எங்கடா ஒரு நாள் கூட வீட்டிலே இருக்க மாட்டாங்களா, ஃபுல்லாக எங்கேயோ சுற்ற போகிறாங்க அப்படின்னு மட்டும் தயவு செய்து யாரும் நினைக்காதீங்க. நாங்கள் எங்கே போகிறோன்னா கோயிலுக்கு. எதுக்கு அப்படின்னாக்கி எங்கள் அத்தானுக்கு பையன் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டிருந்தாரு. ஓகே, அவன் கட்டு கட்டி போகணும், சித்தி சித்தப்பா வாங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த கோயிலுக்கு நாங்கள் வந்தோம். அதாவது எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்குது இந்த கோயில். பெரும்பாலானவங்கெல்லாம் இந்த கோயிலில் தான் கட்டு கட்டி ச ஐயப்பன் கோயிலுக்கு போவாங்க, சபரிமலைக்கு. ஓகேவா? நாங்கள் அங்கே போகக்கூடிய சமயம் எங்கள் மாமியார், எங்கள் மச்சான் ஒய்ஃபு, அப்புறம் வந்து எங்கள் மூத்த அண்ணி, அவங்களுடைய இளைய பொண்ணு, பொண்ணோட பொண்ணு, இவ்வளோ வரும் அங்கே தான் இருந்தாங்க. ஓகே, எங்கள் வீட்டுக்காரங்க ஃபஸ்ட்டு நான் வீடியோலாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இடையில அவங்க அவங்க ஃபேமிலியோடு போய் செட் ஆகிட்டாங்க. அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, அவிய பையில கண்ட உடனே பொட பொட பொடன்னு எங்கள் மாமியார் அவிச்சிட்டு வந்த இட்லியை தட்டில் எடுத்து கொடுத்தாச்சு, சாம்பாரை ஊற்றி. நான் பக்கத்தில் வந்து நிற்கிறேன், என்னை கண்டுக்கவே இல்லை. அவங்க பாட்டு தின்னுட்டு இருக்காங்க. இந்த பயலுக்கு தான் கட்டு, இதுதான் எங்கள் அத்தானுக்கு பையன். ஓகேவா? இப்போ பேசிகிட்டே இருக்கவே எனக்கும் இட்லி எடுத்து தந்துட்டாங்க. ஓகே, நம்மளும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சொந்தக்காரங்கக்கிட்டலாம் பேசிக்கிட்டு இட்லி சாப்பிட்றது அப்படிங்கிறது எவ்வளோ சந்தோஷமான விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஓகே, பேசிட்டு எடுத்துகிட்டு அப்புறமா சாப்பிட்டுக்கிட்டு அப்புறமா தான் நாங்கள் கோயிலுக்கு உள்ளேயே நாங்கள் போனோம். இதுதான் கோயில் கொடிமரம். உள்ளன்னா இன்னும் ரொம்ப உள்ள இல்லை, கோயிலை சுற்றி அப்படியே சாமி கும்பிட்டுட்டு தான் உள்ளே போகணும். ஓகேவா? இது வந்து சுற்று பாதை, கோயிலுக்குள்ளே இன்னும் ஒரு ரவுண்டு சுற்றி வரக்கூடிய பாதை. அங்கே போய் நான் சாமி கும்பிட போகும்போது தான் வெளியில் வச்சு தான் கெட்டெல்லாம் கட்டுவாங்க. ஒரு சிலர் கோயிலுக்கு உள்ளேயே வச்சு கட்டுவாங்க. ஏன்னா தை மாதம் பொங்கல் பார்த்தீங்களா, பொங்கல் அன்னுவா, அதனால் கடைசியில் பட பட படபடன்னு அவசர அவசரமாக எல்லோரும் கட்டு கட்டி எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கங்கெல்லாம் கட்டு கட்டி ரெடி ஆகுறாங்க போகிறதுக்கு. இதுதான் கோயில் கருவறை. ஓகேவா? நல்லா சுற்றி சாமி கும்பிட்டுட்டு கட்டு கட்டுனதையும் பார்த்துக்கிட்டு அப்படியே வெளியில் வரும்போது நான் உள்ளே போ என்ட்ரி ஆகும்போதே பொங்கல் இங்கே விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ தான் சக்கரை போடுறாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து அங்கே நடந்ததெல்லாம் நாங்கள் பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் அதை அப்படியே ரெக்கார்டு பண்ண முடியலை. ஏன்னா அங்கே கோயிலில் ரேடியோ ஓடிக்கிட்டு இருந்து. ஓகேவா? சொந்தக்காரங்களெல்லாம் பார்த்ததுல மெய் மறந்து போயிட்டேன். நம்ம எப்போவுமே அப்படி தானே. இதில் ஒரே ஒரு ஆள் தான் மிஸ்ஸிங். யார் அப்படின்னா எங்கள் சின்ன அண்ணி. நாங்கள் வீட்டு எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது அவங்களும் வந்துட்டாங்க. ஓகே, அவங்களோடையும் ஜாலியாக பேசிக்கிட்டு எடுத்துக்கிட்டு, எங்கள் சின்ன மைனியாரோட பொண்ணு அவங்க இன்றைக்கி தான் புடவை கட்டி நானே பார்த்துருக்கேன். ஓகேவா? அப்புறம் ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. எங்கள் ஃபேமிலி இதுதான். இன்னும் ரெண்டு மூணு பேரெல்லாம் உண்டு, அவங்கெல்லாம் மிஸ்ஸிங், அவங்கெல்லாம் வரல. வந்திருந்தால் இதை விடவும் நல்லா ஜாலியாக இருந்திருக்கும். ஓகேவா? இது எங்கள் மூத்த மைனியாரோட மருமகன். வாங்க, நீங்களும் எங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து பொங்கல் கொண்டாடலாம். ஓகேவா? யாரெல்லாம் வரீங்க? வரவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், வந்து கூட்டிகிட்டு போவோம் கார் வச்சு. ஓகேவா?